காலைல வாக்கிங்கே போயிருக்கிறார். நிறைய ஃபோட்டோஸ், ரொம்ப ரேரான ஃபோட்டோஸ் வந்திருக்கு. தலையில் ஒரு ஸ்கார்ப் ஒன்று கட்டிட்டு, ஷூ போட்டுக்கிட்டு, கேப் மாட்டிட்டு அந்த பாய்ஸ் கார்டனில் வாக்கிங் போனதாலும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய ஃபோட்டோஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி அவர் நினைச்சா டக்குன்னு ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு கிளம்பிடுவார். என்னுடைய ரெஸ்பான்ஸ் வந்து பலதரப்பட்ட ரெஸ்பான்ஸ், பல பக்கம் இருந்து அவருக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு ஒரு வந்தோடனே நம்ம ஒரு ஒரு பெரிய ஸ்டார் நடிகராக இருக்கிறோம், நம்ம ஏதாவது ஒரு மெசேஜ் சொன்னால் அது வந்து போய் சேருது. அப்போ நம்ம இனிமேல் படங்கள்ல கொஞ்சம் கவனமாக ஏதாவது ஒரு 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 சோசியல் மெசேஜ் சொல்கிற படத்தில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் வந்திருக்கு அவர். ஓவர்சீஸ்னால் முன்னாடி என்னென்னா மலேசியா, சிங்கப்பூர், இதுதான் ஓவர்சீஸ்னு வச்சுருந்தாங்க. ஓவர்சீஸ் மார்க்கெட்டை ப்ராட் பண்ணி விட்டு அதை உடச்சி விட்டது, பெரிய பெருசாக்குனது வந்து இவர் படம் தான், முத்து தான். முத்து தான் முதல்ல ஜப்பான் ரிலீஸ் ஆச்சு. என்னன்னா ஜப்பானில் இருக்கிறவன் ஜப்பான்காரன் பார்த்தான் படம், அங்கே இருக்க ஜப்பானில் இருக்க இந்தியன்ஸ் பார்க்கல படம். அந்த முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ புஷ்பா டூ ஓடிச்சுன்னா புஷ்பா டூவை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடியவர் பார்த்தாங்க, தமிழ் பேசக்கூடியவர் பார்த்தாங்க. ஒருத்தர் அவரோட ஃபோட்டோவை ஒட்டியிருக்காரு, ஒரு ஆட்டோவில் வந்து அவருடைய ஃபோட்டோவை ஒட்டி அவரை மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காரு, போட்டு அந்த மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். அதாவது மொழி தெரியாத நம்மளை மாதிரி ஆள், நம்மள மாதிரி கலர் கிடையாது, நம்மள மாதிரி மொழி கிடையாது, ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் அவங்களை இழுத்துருக்குல்ல, ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கலாம், அது பெரிய விஷயம். விஷயங்கள் பாலச்சந்தர் ஒரு அப் அண்ட் டவுன் வர்றப்பெல்லாம் இவராக போய் வாலண்டியராக வந்து நான் பண்ணுறேன் சார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஃபினான்ஷியலாக அவர் பெரிய லெவலில் அப்பப்போ கை தூக்கி விட்டது ரஜினிகாந்த். அந்த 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 குரு சிஷ்யன் உறவெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கு வருமானு தெரியல. அப்போ இவர் மேடையில் இருந்தவர் டக்குன்னு போய் கல்யாணம் சாருக்கு வீடு இல்லையா, இது நாளில் செஞ்சிருக்கணும், நானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ அங்கே வீட்டில் தான் இருக்கார் அவர். எல்லாருமே வந்து அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு தூரத்தில் தான் இருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் நேரடியாக யாராவது ஒருத்தவங்க நம்ம நம்மள்ட்ட டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க, நம்மள்ட்ட பக்கத்தில் வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட பக்கத்தில் போய் இவரே உட்காந்துருவார், போய் தோளில் கை போட்டுருவார். நம்மள்ட்ட அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, நம்மள்ட்ட வர்ற பக்கத்தில் வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னா அந்த அறுபது நாளுக்குள்ளே அத்தனை பேர்ட்டையும் அவர் வந்து மிங்கிள் ஆயிடுவார்.
ரஜினி சாருடைய பர்த்டே வருது டுவெல் டுவெல்லு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் செலிப்ரேட் பண்ணுறாரோ இல்லையோ, எல்லாரும் செலிப்ரேட் இப்போயோ செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இது எத்தனாவது வருஷம், என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்காருன்னு, என்ன அச்சீவ் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யார் ஆல்மோஸ்ட் ஐம்பதாவது வருஷம், ஃபிஃப்டி இயர்ஸ் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த நடிகரும் செய்யாத ஒரு சாதனை செஞ்சிருக்கார். எழுபத்தி ஏழு நினைக்கிறேன் அபூர்வ ராகங்கள், அதுக்கு முன்னாடி வந்துருச்சு, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் அவர் என்ட்ரி ஆகி இது ஐம்பதாவது வருஷம். ஐம்பது வருஷமாக அவர் நடிகராக இருக்கார், ஐம்பது வருஷமாக சூப்பர் ஸ்டார் இருக்கார் அப்படிங்கிறது ஐம்பதாவது வருடத்தில் தமிழ் சினிமாவின் ஒரு ஜாம்பவான், நிரந்தர ஹீரோ, ஒரு மிகப்பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர், அவர் படம் அடுத்து என்னன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஐம்பது வருஷமாக தக்க வச்சிருக்காருல்ல, அதுவே ஒரு பெரிய சாதனை.
இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய அடுத்தடுத்து பேக் டு பேக் படம் வந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம். அவரும் வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காரு. குறிப்பாக எல்லாரும் எதிர்பார்க்குறது இந்த லோகேஷ் படம் தான். அது சம்மந்தமாக சீக்கிரமாக ஒரு அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, உண்மைதாங்களா?
அதுக்கு முன்னாடியே பர்த்டே அன்னைக்கு jailer two படத்தினுடைய ஒரு ஒரு வீடியோ ஒன்று, ஒரு கிளிம்ஸ் ஒன்று வரப்போகுது. அதை ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அதை படம் ஷூட் பண்ணாங்க, அதுதான் ஃபஸ்ட்டு வரப்போகுது. இப்போ அவருடைய பர்த்டே அன்னைக்கு அந்த படத்தை, அந்த jailer two படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் ஒரு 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 கிளிம்ஸ் வீடியோவும் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது.
வேற ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் எங்கே பர்த்டே எங்கே செலிப்ரேட் பண்ணுறாரா இல்லை வழக்கம் போல இமயமலைக்கு போயிடுறாரா?
இல்லை இல்லை அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் படத்தில் பிஸியாக இருக்கார். இப்போ முந்தைய வெளிநாடு போவார், இமயமலைக்கு போவார், அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த முறை ரொம்ப சிம்பிளாக ஷூட்டிங்கில் தான் இருக்கிறார். இந்த கூலி இது ரெண்டு படத்தையும் முடிக்கணும், முடித்தோடனே ஜெயிலர் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. கமிட்மெண்ட்டில் ரொம்ப பிஸியாக இருக்கார். அதனால் இந்த வெளிநாடுகள் எங்கெங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எப்படி சார் இருக்கு அவருடைய ஹெல்த் இப்போ?
நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாரு, ஷூட்டிங் போயிட்டு இருக்கிறாரு. அப்போ ஃப்ரெண்ட்ஸை நிறையா மீட் பண்ணுறாராம், சம் தகவல்கள் வருது.
ஆ
ஈவினிங் நேரங்களில் வீடில் வீட்டுக்கு வர வச்சு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறாரு. சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்போம், இளையராஜா அவருடைய ஸ்டுடியோவில் போய் ஒரு இது பண்ணார். அந்த மாதிரிலாம் ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கார், ரிலாக்ஸாக இருக்கார்.
jailer two படம் வந்து கிட்டத்தட்ட எடுத்து முடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் மேலே டைம் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்துருக்குல்ல சார்?
இல்லை அவ்வளோலாம் அவர் அவர் ஒர்க் பண்ண மாட்டார். அதிகமாக வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு அறுபது நாள் கொடுத்துருப்பார் மேக்ஸிமம். அதுக்குள்ளே படத்தை முடிச்சிருவாங்க. அறுபது நாளாக மூணு ஷெட்யூலாக கொடுத்துருப்பார். இருபது நாள் இருபது நாள் இருபது நாள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆறு மாதம் அப்படிங்கிறவர் அதிகபட்சம் ஒரு ஏழு மாதத்துக்குள்ளே படத்தையும் முடிச்சிருவாங்க. ஏன்னா அவர் முடிச்சுட்டு அடுத்தடுத்த படங்கள் கமிட்மெண்ட் வச்சிருக்காரு.
அப்போ மீதி வந்து அவங்க எடுப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து
இல்லை, இவருடைய போர்ஷன் மட்டும் தான் சொல்கிறேன் நான்.
ஆ
இவருடைய டேட்டு வந்து அதிகபட்சம் அறுபது நாள் எழுபது நாள் கொடுத்துருப்பார். அதனால் மற்ற போர்ஷன்ஸ் இவர் இல்லாத போர்ஷன்ஸ்லாம் எடுப்பாங்க.
ஏன்னா சொல்கிறாரு நம்ம நெல்சன், இது செகண்ட் பார்ட்டு, எனக்கு நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே டைம் கொடுத்தா மட்டும்தான் என்னால் பொறுமையாக பண்ண முடியும் அப்படின்றது சொல்லிட்டாரு.
ஜெயிலர் டூ ஜெயிலரை வந்து அது வந்து ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் பிளாக் படம். அதுக்கு எதுக்கு ஒரு வருஷம்னு எனக்கு தெரியல. அது அவங்க கேட்பாங்க இந்த மாதிரி எனக்கு அது என்னென்ன சொல்லுவாங்கன்னா, அதிகமாக டைம் கொடுத்துட்டிங்கன்னா நான் ரிலாக்ஸாக எடுப்பேன், என்னை வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சீக்கிரம் முடிக்க கூட முடிக்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு. ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் இருக்குது, நீங்கள் யோசிச்சிட்டீங்க, அது எதுக்கு ஒரு வருஷம் எடுக்கணுன்ற.
அவருக்கு அந்த செகண்ட் பார்ட்டு நிறைய செகண்ட் பார்ட் இங்கே வந்து பேக் ஃபயர் ஆயிருக்குன்னு சொல்கிறாராம். அதனால நான் கொஞ்சம் கூட பேக் ஃபயர் ஆகாமல் பார்க்கணும் அப்படின்றது.
அவருக்கு ஒரு திருப்பி ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்து பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறார் நெல்சன். ஏன்னா ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய படம் அப்படிங்கிற போது கொஞ்சம் கவனமாக பண்ண வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
இப்போ அதில் ராஜ்குமார் வந்து ஜாயின் பண்ணிடுவாருல்ல சார்?
சிவராஜ்குமார் வந்து உடல்நிலை சரியில்லை தெரியும், நமக்கெல்லாம் தெரியும், அவர் அமெரிக்காவில் இருக்கிறாருன்னு. அவர் வந்து ஜாயின் பண்ணுறாரா இல்லை வேறு ஆர்டிஸ்ட் யாரையும் வச்சு பண்ணுறாங்களான்னு தெரியல.
சரி, ஓகே சார். இப்போது ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறாருன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அடிக்கடி ரஜினி சாரை வந்து வெளியில் போய் யாருக்கும் தெரியாமல் தியேட்டரில் படம் பார்க்குறது, நிறைய இடங்கள்ல வெளிலலாம் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, உண்மைதாங்களா அது?
கண்டிப்பாக காலைல வாக்கிங்கே போயிருக்கிறார். நிறைய ஃபோட்டோஸ், ரொம்ப ரேரான ஃபோட்டோஸ் வந்திருக்கு. தலையில் ஒரு ஸ்கார்ப் ஒன்று கட்டிட்டு, ஷூ போட்டுக்கிட்டு, கேப் மாட்டிட்டு அந்த பாய்ஸ் கார்டனில் வாக்கிங் போனதாலும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய ஃபோட்டோஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி அவர் நினச்சா டக்குன்னு ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு கிளம்பிடுவார். மக்களோட மக்களாக வெளியில் போகிறது. அப்புறம் மனிதர் தானே, எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சிருப்பீங்க. ரிலாக்ஸாக நார்மல் நாலு பேர் ரோட்டில் போகணும், நாலு பேர் கூட பேசணும், பார்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நடப்பும் நடக்க போவார். வாக்கிங் போகிறது, வெளியில் போகிறது, அந்த மாதிரி எல்லாம் போவாங்க. நிறைய நடிகர்கள் அந்த மாதிரி. சில நடிகர்கள்லாம் ஹெல்மெட் போட்டு வெளியில் பைக் எடுத்துகிட்டு போகிறத நானே பார்த்துருக்கேன்.
மாஸ்க் போட்டு ஹெல்மெட் போட்டு வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய அவங்க அவங்களும் மனிதர்கள் தானே.
இப்போ ரஜினி அவரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்டில் பண்ண போகிறாரு, வேல்ஸ் இன்டர்நேஷ்னலோடலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் உண்மை தானே சார்?
இல்லை, பேச்சுவார்த்தை வேல்சன் மாரி செல்வராஜ் ரெண்டு ப்ராஜெக்டிலும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எது ஒன்றும் ஃபைனல் பண்ணுறாங்கன்னு தெரியல.
இப்போ ரஜினி சாருடைய வியூவே மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்படிதானுங்களா? வித்தியாசமான டைரக்டர் படத்தில் வித்தியாசமான களத்தில் நடிக்கணும் அப்படின்றது வேட்டையன்லேருந்து அவருடைய பார்வையே மாறிடுச்சு.
இல்லை, வேட்டையன்லேருந்து அவருக்கு ஒரு தாட்ஸ் உருவாயிருக்கு. இந்த வேட்டையனுடைய ரெஸ்பான்ஸ் வந்து பலதரப்பட்ட ரெஸ்பான்ஸ், பல பக்கம் இருந்து அவருக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு ஒரு வந்தோடனே நம்ம ஒரு ஒரு பெரிய ஸ்டார் நடிகராக இருக்கிறோம், நம்ம ஏதாவது ஒரு மெசேஜ் சொன்னால் அது வந்து போய் சேருது. அப்போ நம்ம இனிமேல் படங்கள்ல கொஞ்சம் கவனமாக ஏதாவது ஒரு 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 சோசியல் மெசேஜ் சொல்கிற படத்தில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு தாட் வந்திருக்கு அவர். அதனால் அந்த மாதிரியான படங்களை தான் இனிமேல் பண்ணுவார்.
அதனால தான் இப்போ ரஜினி சார் வந்து நிறைய டைரக்டர் தேடி போகிறாரு, நிறைய கதைகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காருன்னு சொல்கிறது உண்மைதான்.
இல்லை, நிறைய கதைகள் இல்லை, அவருக்கு செலக்டடான ஆட்கள்கிட்ட தான் கதை கேட்குறாரு, எல்லாத்தையும் கேட்க மாட்டார்.
ம்.
செலக்டடான ஆட்கள்கிட்ட கதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறார்.
ரஜினி நடித்த திரைப்படங்கள்லேயே அதிக வசூல் பண்ண படம் டூ பாயிண்ட் ஜீரோன்னு இப்போ கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சைனாவில் கூட நல்லா பெருசாக ஓடுச்சுன்னு, அது உண்மைதானே சார்? அது
ஆமாம் ஆமாம், சைனாவில் அதுக்கு முன்னாடி வந்து ஓவர்சீஸ் மார்க்கெட்டை முத முதல்ல வந்து ஓவர்சீஸ்னால் முன்னாடி என்னென்னா மலேசியா, சிங்கப்பூர், இதுதான் ஓவர்சீஸ்னு வச்சுருந்தாங்க. ஓவர்சீஸ் மார்க்கெட்டை பிராட் பண்ணி விட்டு அதை உடச்சி விட்டது பெரிய பெருசாக்குனது வந்து இவர் படம் தான், முத்து தான். முத்து தான் முத முதல்ல ஜப்பான் ரிலீஸ் ஆச்சு. தமிழ் படம் ஒரு படம் வேற ஒரு நாட்டில் டைட்டில் சப்டைட்டிலோட ஜப்பான் ரிலீஸ் ஆச்சு, ஜப்பானில் கொண்டாடப்பட்டாங்க. அதற்கு பிறகு ம நிறையா படங்கள் வந்து சைனா ரிலீஸ் பண்ணப்பட்டது. அதாவது என்னென்னா ஜப்பானில் இருக்கிறவன் ஜப்பான்காரன் பார்த்தான் படம், அங்கே இருக்க ஜப்பானில் இருக்க இந்தியன்ஸ் பார்க்கல படம். அந்த முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ புஷ்பா டூ ஓடிச்சுன்னா புஷ்பா டூ வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடியவர் பார்த்தாங்க, தமிழ் பேசக்கூடியவர் பார்த்தாங்க. அந்த நாட்டுக்காரனே ஜப்பான்காரன் பார்த்தான் ஜப்பான் படத்தை. அதான் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு போர்ஷனில் ஒரு தமிழ் படம், அந்த படம் வேறு ஒரு நாட்டில் போய் மொழி கலரு எல்லாமே மாறுது அப்படிங்கும்போது அவன் கொண்டாடுறான் அந்த படத்தை. இது ஒரு பெரிய அதிசயமான விஷயமா இல்லையா? அந்த உலகத்தில் மொழி தெரியாமல் ஒரு நம்மளுடைய கல்ச்சர் தெரியாது, இங்கிலீஷ் இங்கிலீஷ் படம்னா கூட நமக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியும், ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பார்த்துருவோம். இது தமிழ் படம், அது அவனுக்கு சைனீஸை தவிர ஜ ஜப்பானீஸை தவிர வேறு எதுவும் தெரியாது. அவன் இந்த இந்த மொழியை புரிஞ்சு இவர் நடிப்பை புரிஞ்சு இவருடைய வேணலிசத்தை பிடிச்சி போய் அந்த படத்தை கொண்டாடி அப்படிங்கும்போது அது அங்கே ஒரு பெரிய ரெக்கார்டு பிரேக் பண்ணார். அதாவது தமிழ் தமிழ் படத்தை உலகளவில் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி விட்டது ரஜினிகாந்த் தான். அது
நிறைய அங்கே dance master one, dance master two அந்த மாதிரி தான் அங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் ஆட்டோவே ஓட்டிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, ரஜினி இங்கே ஆட்டோ ஓட்டுறாரு.
நிறைய இந்த டூரிஸ்ட் விழாக்கு போடுறவங்க நிறைய அடிக்கடி எடுத்து போகிறாங்க. ஒருத்தர் அவரோட ஃபோட்டோவை ஒட்டியிருக்காரு, ஒரு ஆட்டோவில் வந்து அவருடைய ஃபோட்டோவை ஒட்டி அவர் மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காரு, போட்டு அந்த மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். அதாவது மொழி தெரியாத நம்மளை மாதிரி ஆள், நம்மள மாதிரி கலர் கிடையாது, நம்மள மாதிரி மொழி கிடையாது, ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் அவங்களை இழுத்துருக்குல்ல, ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கல, அது பெரிய விஷயம் இல்லை. அது
ஸ்பிரிச்சுவலாக ரஜினி போனதுக்கு அப்புறமா அவருடைய பார்வையே மாறிடுச்சு, படங்களும் மாறிச்சுன்னு சொன்னாங்க, உண்மைதானா சார்?
ஸ்பிரிச்சுவலானா அவர் ராகவேந்திரா பண்ணார். ராகவேந்திராவுக்கு பிறகு தான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவருடைய லைஃப்லேயே நிறையா எல்லாருடைய இருக்கக்கூடிய அப் அண்ட் டவுன் விஷயங்கள், சில பழக்கங்கள் அதெல்லாம் அப்படி இருந்துச்சு. அந்த ராகவேந்திரா படத்துக்கு பிறகு தான் அவர் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக மாற ஆரம்பிச்சார், வெளியில் தெரிய ஆரம்பிச்சார்.
ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு நடித்தது போதும், என்னை விட்டுடுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ பாலச்சந்தர் எல்லாரும் சேர்ந்து அவரை போகக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்ற அவர் விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார் ஒருத்தர். உண்மைதாங்களா அது?
இல்லை, எல்லாருக்குமே ஒரு சலிப்பு வந்துடும்ல. இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம், எங்கே பார்த்தாலும் நம்மளை வந்து ஆளுங்க சுற்றி முச்சிடுறாங்க. ஒரு தனி ஒரு ஒரு ப்ரைவசி இருக்காது. நம்ம அதையும் மீறி போனால் வீட்டுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிறணும். ஒன்று வெளியில் வந்தால் மக்கள் சுற்றிடுறாங்க, இல்லாட்டி வீட்டுக்குள்ளே போனால் தனிமையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 மன அழுத்தம் வரும்ல. அந்த நேரத்தில் வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தார். அப்போ அந்த நேரத்துக்கு அவர் நிறைய அட்வைசர் நிறையா இருந்தாங்க. பாலச்சந்தர் சொன்னார்னா அவர் மறுபேச்சே பேச மாட்டார். பாலச்சந்தருக்காக அவர் பண்ண உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண் எண்ணிலடங்காத உதவி. முத்துவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பாலச்சந்தர் ஒரு அப் அண்ட் டவுன் வர்றப்பெல்லாம் இவராக போய் வாலண்டியராக வந்து நான் பண்ணுறேன் சார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஃபினான்ஷியலாக அவர் பெரிய லெவலில் அப்பப்போ கை தூக்கி விட்டது ரஜினிகாந்த். அந்த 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 குரு சிஷ்யன் உறவெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கு வருமானு தெரில. இன்றைக்கி வந்து உருவாக்கி விட்டு நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணாருங்கிற ஒரு காரணத்துக்காக பல இடங்களில் ரஜினிகாந்த் வந்து கை கொடுத்துருக்காரு. அதெல்லாம் நீங்கள் மறக்கவே முடியாது.
அவருடைய முதல் படத்தில் இந்த கலைஞானம்ன்றவருக்கு வீடெல்லாம் வாங்கி கொடுத்ததெல்லாம் உண்மைதானா சார்?
ஆமாம், இங்கே இங்கே வடபழனி பண்ண அந்த வீட்டில் இருக்கிறாரு. அவரே பல இடங்களில் சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சில் அவர் வந்து பேசியிருக்கிறப்ப இந்த மாதிரி அவருடைய இன்ட்ரடியூஸ் பண்ணார், ஹீரோவாக போட்டு பைரவின்னு படம் பண்ணார். அந்த படத்தினுடைய டைரக்டர் கம் ப்ரொடியூசர் அவர். அவர் வீடு இல்லாமல் இருக்கார், வாடகைக்கு இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு ரைட்டர் அசோசியேஷன்லேருந்து அவருக்கு ஒரு ஏதாவது வீடு வாங்கி கொடுக்கணும்னு பேசுகிறாங்க மேடையில். அப்போ இவர் மேடையில் இருந்தவர் டக்குன்னு போய் கலைஞான சாருக்கு வீடு இல்லையா, இது நாளில் செஞ்சுருக்கணும், நானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ அங்கே வீட்டில் தான் இருக்கிறார் அவர். அப்படிங்கும் போது இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நிறையா விஷயங்கள் அவர் நண்பர்களுக்காக செஞ்ச விஷயங்கள். பாண்டியன் ஒரு படம் பண்ணார் ஏவிஎம்க்கு. அதில் ஏவிஎம்னு ஒரு ப்ரொடியூசர், அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ஒரு ப்ரொடியூசர். முத்தப்பான்னு ஒரு makeup man, T S Vinayagam cameraman, இந்த மாதிரி நிறையா அவர் எஸ்பி முத்துராமன் யூனிட்டில் இருக்கக்கூடிய பலரும் அந்த படத்துக்கு ஷேர் ஹோல்டர். அப்போ அந்த படத்தை வந்து ஏவிஎம்காக பண்ணி கொடுத்தாலும் ஏவிஎம் வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு வர்ற லாபத்தில் அவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து நிறைய பேர் செஞ்சிருக்காரு. நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய மறைமுகமாக செஞ்சிருக்காரு.
அப்படியா சார்? இப்போ இருக்கிற நடிகர்கள் முதல் ப்ரொடியூசர் என்ன சார் பண்ணியிருக்காங்க?
முதல்ல பிடிச்சல தெருவில் தான் விட்டுருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ காலையில் கூட ஒருத்தர் ஒரு சினிமா நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஒரு மூணு நடிகர் பேரை சொன்னேன். அவருடைய வாழ்க்கையை மட்டும் பாருங்கள், பணம் சம்பாதிக்கிறாங்க, ரியல்லையும் நடிக்கிறாங்க, ரீல்லையும் நடிக்கிறாங்க அந்த அந்த நடிகர்கள். ஆனால் அவங்க வெற்றியை நோக்கி அவங்களுக்குள்ளே போட்டி போட்டுக்கிட்டு வாழ்க்கையை ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய முடிவுகள் பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ கொடூரமாக இருக்க போகுது அப்படின்னு. ஏன்னா எந்த விதமான ஒரு மனசாட்சி, மனித நேயம், ஒரு உதவி எதுவுமே இல்லாமல் வெற்றி தான் அடுத்த இலக்கு, அடுத்த லைனப்பு, இது நோக்கியே வந்து என்ன பண்ணுறாங்க, யார் எக்கெடுக்கிட்டு போனாலும் என்னன்றது மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு ஒரு மூணு நாலு மூணு நாலு நடிகர்கள். ஆனால் அவர்களுடைய முடிவு பாருங்களேன், எவ்வளோ ஒரு சோகமாக இருக்க போகுது அப்படின்றது தான் நான் சொன்ன காலம் பேசிகிட்டு இருந்தோம், இதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். அந்த நடி அந்த காலத்தில் ஒரு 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 ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் விழுந்து போகிறப்பெல்லாம் போய் போய் தூக்கி விட்டார் Rajinikanth வந்து. ஒவ்வொரு நேரங்கள் பாலாஜி ஒரு அப் அண்ட் டவுன் வர்றப்பெல்லாம் போய் சார் நான் இருக்கேன் சார், வாங்க சார் அப்படின்னு டக்குன்னு போய் தூக்கி விட்டார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் அவர்களை நம்பி போனவர்களை வந்து இன்னைக்கு வந்து ரோட்டில் அலைய விட்டுறது தான் கடைசியில் மிச்சமாக இருக்குது. எத்தனையோ நடிகர்கள் இன்னைக்கு உச்ச நட்சத்திர நடிகர்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க வந்து ரோட்டில் போனது தான் மிச்சமாக இருக்குது.
எதுக்காக சொன்னேன்னா, ரஜினி சார் கூட நடித்த ஒருத்தர் கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், எனக்கு ரஜினி சார் மேலெல்லாம் பெருசாக எந்த ஈர்ப்பும் கிடையாது, பட் ஆனால் நான் நடிக்க போனதுக்கு அப்புறமா எனக்கு டோட்டலாக மைண்டே சேஞ்ச் ஆகிடுச்சு. எனக்கு அவருக்கு கூப்பிட்டு பேசுனது, நான் கொஞ்சம் சில சின்ன கேரக்டர் தான் பண்ணேன், அதுக்கே வந்து இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா நான் நிறைய ஷூட் ஸ்பாட் போயிட்டுருக்கேன், அங்கே ஹீரோ கிட்டவே யாரும் நெருங்க விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னது கேட்கும்போது எனக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது.
இதில் என்ன பண்ணுவார்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டாருன்னா ஒரு அந்த அந்த படத்தில் நம்ம ஐம்பது நாள் ட்ராவல் பண்ண போகிறோம், அறுபது நாள் ட்ராவல் பண்ண போகிறோம்னு தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஒரு லைட்மேன் இருக்கிறாரு, ஒரு நாகரா ஓட்டுறவர் இருக்கிறாரு, மற்ற டெக்னீஷியன்ஸ் இருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருமே வந்து அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு தூரத்தில் தான் இருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் நேரடியாக யாராவது ஒருத்தவங்க நம்ம நம்மள்ட்ட டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க, நம்மள்ட்ட பக்கத்தில் வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட பக்கத்தில் போய் இவரே உட்காந்துருவார், போய் தோளில் கை போட்டுருவார். நம்மள்ட்ட அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, நம்மள்ட்ட வர்ற பக்கத்தில் வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னா அந்த அறுபது நாளுக்குள்ளே அத்தனை பேர்ட்டையும் அவர் வந்து மிங்கிள் ஆயிடுவார். எல்லார்ட்டையும் பேசிடுவார், எல்லாரு கூடயும் உட்காந்து சாப்பிட்ருவார். அவ்வளோ அவ்வளோ இணக்கமாக ஆக்கி விட்டுருவார் அந்த இடத்த. அந்த வேலையை ரொம்ப அது ஆக்ஷன் கேமராமேனாக இருக்கட்டும், ஆக்ஷன் டேரக்டராக இருக்கட்டும், டப்புன்னு போய் பக்கத்தில் கையில் தோல் போட்டுருவார், என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பார், ஃபேமிலியை பற்றி விசாரிப்பார், நிறைய கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அவர் கூட ஒர்க் பண்ணவங்க ஒரு அவருடைய ஒரு பிரமிப்பாக போய் அவர்கிட்ட போயிருந்தா கூட அவரே வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிடுவார். அஞ்சு நிமிஷம் அந்த அந்த பிரமி பிரமிப்பை பிரம்மாண்டத்தை உடச்சி விட்டுருவார் அப்படின்னு நிறைய அவர் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், டேரக்டர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. இப்போ நிறைய அதனால் ஒர்க் பண்ணவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கதை கதையாக சொல்லுவாங்க. அவருடைய அவருடைய சிம்பிளிசிட்டியை பற்றி, அவருடைய தன்னடக்கம், அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய அவரை பற்றி பேசியிருப்பாங்க.